கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நிறைய பேர்த்துக்கு என்ன ஆசைன்னா, என் வாழ்க்கையில் எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது, எந்த பிரச்சனைகளும் வரக்கூடாது, எந்த வனாந்தரமான வாழ்க்கையும் வரக்கூடாதுன்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஆசை. முக்கியமாக நம்ம கிறிஸ்தவர்களுக்கு ஆசை. ஆனால் கிறிஸ்துவ வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு வனாந்தரமான வாழ்க்கை. அதில் வந்து உங்களுக்கு சோதனைகள், பிரச்சனைகள், உபத்திரவங்கள் எல்லாமே உண்டு. ஆனாலும் அந்த சோதனைகள், உபத்திரவங்கள், பிரச்சனைகளுக்கு மத்தியில் நம்ம போகும்போது நம்ம எதை குறித்தும் கவலைப்படாமல் இருக்கணும்னா அதுக்கு வேதத்தில் நிறைய சத்தியங்கள் இருக்குங்க. அதை நம்ம தியானிக்கும் போது நம்ம வாழ்க்கையில் வர என்ன பிரச்சனை இருந்தாலும், நீங்கள் என்ன பிரச்சனை வேணால் போட்டுங்க, பண பிரச்சனை இருக்கலாம், குடும்பத்தில் பிரச்சனை இருக்கலாம், வேலையில் பிரச்சனை இருக்கலாம், ஊழியத்தின் பாதையில் பிரச்சனை இருக்கலாம், எது இருந்தாலும் நமக்கு வேதத்தில் ஆன்சர் இருக்குங்க. அதில் நம்ம முக்கியமான ஒரு 2 கேரக்டர் பார்க்க போகிறோம். அந்த 2 கேரக்டருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அவங்க எதை குறித்துமே கவலைப்படலை. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒன்று வந்து கடவுளுடைய கட்டளைகளும் கற்பனைகளும் கை கொண்டாங்க. ரெண்டாவது வந்து தேவனுடைய சித்தத்தை அறிந்து தேவனுக்காக ஊழியம் பண்ணாங்க. இந்த ரெண்டும் நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்யும் போது நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும், எந்த துன்பங்கள் வந்தாலும், எந்த வனாந்தரமான வாழ்க்கை வந்தாலும் நம்ம கவலையே பட மாட்டாங்க. முதலாவது எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு வந்து தானியேல் புத்தகத்தில் அனனியா, மிஷாவேல், அசரியா இந்த 3 வாலிபர்கள் குறித்து நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அந்த 3 வாலிபர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா, சாத்தான் என்ன பண்ணுறான்னா, அவங்க 3 பேர்த்தையும் அழிக்கணும்னு சொல்லிட்டு நெபுகத்நேசர் வழியாக அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு பெரிய பொற்சிலையை செய்து அதை வணங்க சொல்கிறான். ஆனால் இந்த 3 வாலிபர்னு பாருங்களேன், அழகாக அந்த வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தானியேல் 3:16 அந்த 3 வாலிபர்களுக்கும் வந்து அவங்க பேர் வச்சிருக்கிறாங்க. பாபிலோனியர்கள் பேரை வச்சுக்கிட்டு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நெபுகத்நேசரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்னி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவார். விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவுது என்றார்கள். அந்த பொற்சிலையை வணங்கலன்னா கொண்டு போய் எரிகிற அக்னி சூளையில போட்டுருவேன்னு சொல்லி ராஜா சொல்றாரு. அதை குறித்து பயமே இல்லை, நீ என்ன வேணா பண்ணிக்கையா, ஆனால் எங்களுடைய தேவனை தவிர நான் யாருக்குமே நான் அடிபணிய மாட்டேன். அதுதாங்க கட்டளையும் கற்பனையும் கை கொள்றது. என் உயிரே போனாலும், கடவுள் என்னை காப்பாற்றினாலும் சரி, காப்பாற்றலனாட்டும் சரி, என் தேவன் கொடுத்த கட்டளையும் கற்பனையும் நான் கை கொள்வேன். அதுதான் நம்மளும் பண்ணணுங்க. நம்ம வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம இதை செய்யும் போது நம்ம கவலையே பட மாட்டோம். தேவன் மேலே இருக்கிற அன்பு, எங்கள் அப்பா சொல்லிட்டாரு நான் அதை செய்வேங்கிற அந்த அன்பு இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையில் என்ன ப்ராப்ளம் வந்தாலும், உயிரே போகுது நினச்சி பாருங்க, அந்த சூளையில் போட்டவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க, பக்கத்தில் போனவங்களாம் செத்து போயிட்டாங்க. அவ்வளோ உக்கரமான ஒரு நெருப்பு. ஆனால் இவங்க 3 பேர்த்தையும் கடவுள் காப்பாற்றி வந்தார். 4வது மனுஷராக உள்ள ஒருத்தர் இருந்து அழகாக அவங்கள தூக்கிட்டு வெளியே வந்துட்டார். அதுதாங்க, அதுதான் நம்ம கடவுள். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, கடவுள் நம்ம ப்ராப்ளம் எல்லாத்தையும் சால்வ் பண்ணணும்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. நம்ம வந்து இந்த 3 வாலிபர்கள் மாதிரி சொல்லணும். நீங்கள் காப்பாற்றினாலும் சரி கடவுளே, காப்பாற்றாட்டாலும் சரி கடவுளே, நாங்கள் உமக்காக இருப்போம், நீங்கள் சொல்கிறது மட்டும் தான் கேட்போம். அந்த மாதிரி நம்ம சொல்லும்போது நம்ம வந்து எதை குறித்தும் கவலைப்படவே மாட்டாங்க. ரெண்டாவதாக வந்து பவுலுடைய ஊழியத்தில் எவ்வளோ கஷ்டங்கள் இல்லை, அவர் பெரிய பணக்காரர், எல்லாத்தையும் குப்பையும் நஷ்டமும் விட்டு தேவனுக்காக, இயேசு கிறிஸ்துவுக்காக, அவருடைய வார்த்தையை சொல்றதுக்காக வைராக்கியமாக எழும்பி வர்றார், ஊழியம் செய்கிறாரு. அவரை குறித்து நீங்கள் பார்க்கும்போது அவர் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே ஊழியத்துக்காக. அடிக்கிறாங்க, கொல்றாங்க, தசையில் அடிக்கிறாங்க, ராடால் அடிக்கிறாங்க, கப்பல் சேதம், பாம்பு கடிக்குது, எல்லாமே. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவரை வந்து தவறாக பேசுகிறாங்க. எல்லாம் பண்ணாலும் தேவனுக்காக எனக்கு கொடுத்த திட்டம் ஒன்று இருக்குது, அவருடைய வசனத்தை நான் உலகத்தில் இருக்குது எல்லாத்துக்கும் நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு அவர் போறாருங்க. அழகாக ஒரு வசனம் இருக்குது, அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன்னு. அவர் சொல்றாரு, நீங்கள் அப்போஸ்தலர் 20:24 ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன், என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன், என் ஓட்டத்தை சந்தோஷத்தோட முடிக்கவும் தேவனுடைய கிருபையில் சுவிசேஷத்தை பிரசங்கம்பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவும் விரும்புகிறேன். அவ்வளோதான். என் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரிங்க, என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி, தேவன் எனக்கு ஒரு ஊழியம் கொடுத்துருக்காரு, அந்த ஊழியத்தை நான் செய்வேன், அதை முடிப்பேன்னு சொல்லி அவர் அழகா சொல்றார். அதுதான் சொல்றாரு, நான் ஓட்டத்தை முடிச்சிட்டேன், எனக்கு கொடுக்கப்பட்ட எல்லாத்தையும் நான் பர்ஃபெக்டாக முடிச்சிட்டேன்னு சொல்லி பவுல் சொல்றார். அந்த மாதிரி நம்ம சொல்ல முடியுமா? தேவன் நமக்கு ஒரு ஊழியத்தை கொடுத்துருக்காருங்க. இந்த உலகத்துல நான் வந்து இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டேன், எனக்கு எல்லாமே அப்படின்னு கிடையாது. இந்த வார்த்தையை நம்ம எத்தனை பேர்த்துக்கிட்ட போய் சொல்றோம்? இல்லைன்னா நம்ம வாழ்ந்து காமிக்கிறோமா? நம்ம வேலை செய்கிற இடத்துல நம்ம வாழ்ந்து காமிக்கிறோமா? அப்படி இருக்கும்போது நிறைய பிரச்சனை வருங்க, நிறைய ப்ராப்ளம் வரும். ஆனால் என் தேவனுக்காக, என் இயேசு கிறிஸ்துவுக்காக நான் எல்லாத்தையும் சகிச்சு கொள்வேன் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் வந்துச்சுன்னா, தேவனுடைய திட்டத்தின்படி நம்ம நடக்கும்போது எது வந்தாலும், பவுல் சொல்றாருல, என்ன நடந்தாலும் சரி நான் கவலைப்பட மாட்டேன், அந்த வார்த்தை நம்ம வாயில வருங்க. அதனால இன்னைக்கு கடவுள் நம்மளுக்கு நல்ல எக்ஸாம்பிள்ஸ் நம்ம வேதத்துல கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து அனனியா, மிஷாவேல், அசரியா, ரெண்டாவது பால். இவங்களை மாறி நம்ம தேவனுடைய கட்டளையும் கற்பனையும் கை கொண்டு தேவனுடைய சித்தத்தின்படி நடக்கும்போது நம்ம வாழ்க்கையில் எது நடந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன சோதனைகள் வந்தாலும், என்ன வனாந்தரமான வாழ்க்கை வந்தாலும் நம்ம கவலைப்படவே மாட்டாங்க. அதுதான் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அந்த இருதயத்தை நமக்கு கொடுப்பார். கர்த்தர் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.